இப்போ பொதுவாகவே வந்து ஒரு தீவிரவாதம், அதாவது ஒரு பயங்கரவாதம் நடக்குது அப்படின்னா முதல்ல வந்து இஸ்லாமிய தோற்றங்கள் தான் வருது. அதுலேயுமே குறிப்பா இந்த தாடிங்கிறது தான் ஒரு அடையாளமா இருக்கு. ஒரு தீவிரவாதத்தை போதித்திருங்கிற ஒரு அச்சம் இருக்குமா?
இல்லை, தாடி வைக்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஒரு அச்சம் வருதுன்னு சொன்னா,
இல்ல, இது எந்த திசையில கொண்டு போகும்னு நினைக்கிறாங்க திமுக?
இல்லை இல்லை அப்போ இல்லை, அப்படி ஒரு அச்சம் திமுக நினைக்குதுன்னு சொன்னா, அப்போ நீங்க முஸ்லீம்களை எந்த பார்வையில் எந்த கண்ணோட்டத்தில் நீங்க பார்க்கணும். அப்போ நீங்க இல்லை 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 எந்த பார்வையில் நீங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய முஸ்லீம் பிரதிநிதிகளை அதை வந்து நீங்க எப்படி கொண்டு போவீங்க?
இல்ல சார், அந்த கேள்விகள் வருது சார். ம்
அதனால தான் வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, பவுடர் வியாபாரம் பண்றவன், ஹவாலா பிஸ்னஸ் பண்றவன், கஞ்சா வியாபாரி, இது போன்ற பெயர் தாங்கி முஸ்லீம்களை நீங்க உங்க கட்சியில பொறுப்பு கொடுத்து அவங்களுக்கு என்ன பண்றீங்க, பெரிய ஆளாக்குறீங்க.
ம் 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 ம்
இருக்கா இல்லைங்களா? இப்போ இதுதான் நான் எதிர்க்கிறேன் தொடர்ந்து. நீ என்னடா என் சமூகத்து பிரதிநிதி நீ தேர்ந்தெடுக்கணும், அது என் சமூகம் தேர்ந்தெடுக்கணும், நீ தேர்ந்தெடுக்கக்கூடாது.
ம்
ஆனால் திமுக யாரை நினைக்குதோ அவரை தான் வந்து இந்த சமூகத்துக்கு உண்டான தலைவராக பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம் ம்.
அப்படின்போது அப்போ அவன் எப்படிப்பட்ட ஆளை தேர்ந்தெடுப்பான் திமுகன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
செகண்ட் கேட்டகரி ஒரு ஆஃபீஸரை வந்து நாங்கள் பார்க்குறோம். அதாவது எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் நல்லாவே தெரியுது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு ட்ரைனிங் பீரியடுக்காக வந்திருக்காங்க. அதாவது டிராஃபிக்கில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ட்ரைனிங் பீரியடுக்கு வந்திருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்டருக்கு லெவல் கேட்டகரியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு சிங்கை நான் பார்க்குறேன், கேஎம்சி கிட்டேயே டர்பன் போட்டிருக்காரு. அவரே இவ்வளோ தூரம் தாடி வச்சிருக்காரு. இப்போ அவர் மேலே வராத அச்சம் ஏன் இஸ்லாமியர்கள் மேலே வருதுங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இஸ்லாமியர்களுடைய அந்த பண்பாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது. இது பாஜக நினைக்குது, திமுக செயல்முறைப்படுத்தி, இப்படிதான் நீங்கள் பார்க்கணும். வேற எதுவும் பார்க்க முடியாது, பெருசாக எதுவும் பார்க்க முடியாது.
இப்போ பாஜகவுடைய ஆதரவு தவிர வேற எந்த காரணம் இல்லைங்கிறீங்க. இஸ்லாமிய கூட்டணி கட்சிகள் கூட தெரியாதா அது?
ஏங்க தெரிஞ்சா யாருங்க பேசுவான்? எல்லாரும் ஒன்று ஒன்று அதான் சொல்லுறேன், எல்லா ஹவாலா வியாபாரம் பண்ணுறவனும் இது பவுடர் வியாபாரம் பண்ணுவனும் தான் முஸ்லீம் தலைவர்கள்லாம் இன்றைக்கி அங்கே அந்த அரசியலில் அப்படியே அண்டிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன பண்ணுறாங்க, அப்படியே அந்த உலமா எல்லாரையும் தான் சொல்கிறேன் நான்.
அது யார சொல்றீங்க சொல்லிடலாமே. அந்த பவுடர்
எவன் வியாபாரம் பண்ணாமல் உட்காந்துருக்கான்.
Voice of Tamilan நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்திய தேசிய லீக் கட்சியின் tada rahim நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வாங்க.
நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு நேர்காணல்.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் வந்து 2009 வந்து மதுரையை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு காவலர் வந்து இடைநீக்கம் செய்யப்படுறாரு, பின்பு பணி நீக்கம் செய்யப்படுறாரு. என்ன வழக்கு அப்படின்னா தாடி வைத்ததற்கான அந்த வழக்கு. அந்த வழக்கு வந்து அவர் தாடி வைத்தாருன்னு சொல்லி இடைநீக்கம் செய்யப்பட்டாரு. பின்பு டிஜிபி சைலேந்திர பாபு இருக்கிறப்ப பணி நீக்கமே செஞ்சுட்டாங்க. ஊதிய உயர்வும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப நாளா நீடித்து இருந்துச்சு. ஒரு 6 மாசத்துக்கு முன்பு மதுரை உயர்நீதிமன்ற கிளையோட நீதிபதி வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க, தடை இல்லை, அவர் தாடி வைக்கலாம், அவர் மீண்டும் பணியில அமர்த்திக்கலாம், இரண்டாம் நிலை காவலரா அப்படிங்கிற ஒருத்தர் உத்தரவு போடுறாங்க. சில நாட்கள் இப்போ பணிக்கு போயிட்டு இருந்தாருதா தகவல்லாம் வந்துச்சு. ஆனால் ஒரு ஸ்மால் போஸ்ட் தான், அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அப்படி தொடர்ந்து இருந்துட்டு இருந்த நிலையில வந்து இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு மேல்முறையீடு பண்ணியிருக்கு தமிழக அரசு, சங்கர் ஜிவால் தலைமையிலும் உள்துறை செயலாளர் தலைமையிலும்.
இந்த மேல்முறையீடை எப்படி பாக்குறீங்க? அந்த மேல்முறையீடு வழக்கும் தள்ளுபடி ஆயிடுச்சு. இஸ்லாமியர்களுக்கு உற்ற தோழன் சொல்லக்கூடிய திமுக மேல்முறையீடு போனதற்கான காரணம் என்ன?
முதல்ல வந்து இஸ்லாமியர்கள்லாம் அரசு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதே குஜராத் கும்பா இருக்குது. அதுவும் காவல்துறை போன்ற இதில் வந்து பார்த்திங்கன்னா அதோட அரிதிலும் அரிதாக இருக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த நபர் வந்து நான் தாடி வச்சுட்டு தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் அவரை வந்து பணியிடை மாற்றம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் மூலிமா அவர் பணியிடை வாங்குறாரு. ஆனால் தமிழக அரசு இந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னீங்கன்னா, நீதிமன்ற உத்தரவை ஃபாலோ ஒபே the order அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இது மேல்முறையீடுன்னு சொல்லிட்டு உள்துறை செயலாளரும் டிஜிபியும் மேல்முறையீடு பண்ணுறது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சி, இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு சித்தாந்தத்துக்கு எதிரான கட்சியாக தான் திமுக இருக்கு. இருக்கா இல்லையா? அப்போ இந்த நிலைப்பாடு வந்து இது திமுக இன்னைக்கு நேரத்தில் இல்லை, பல விஷயங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு பொது சிவில் சட்டம் இருக்குது. இந்த பொது சிவில் சட்டத்தினுடைய ஒரு சரத்து தான் திருமணம் விவாகரத்து இருக்கா இல்லையா? இப்போ பொது சிவில் சட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம்னு சொல்லி திமுக பாராளுமன்றத்திலும் பேசுவோம், பாஜகவை நாங்கள் கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் இந்த பொது சிவில் சட்டத்தினுடைய இரண்டு முக்கிய சரத்துகள் 2006 திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, கட்டாய பதிவு திருமண சட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. அப்போ அந்த கட்டாய பதிவு திருமண சட்டம்னும் போது அப்போ பெண்ணுக்கு இவ்வளோ வயசு இருக்கணும் அப்படின்றாங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த திருமணத்தை வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து பத்திரப்பதிவில் போய் பதியணுன்றாங்க. அப்போ பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க விவாகரத்து போன்ற விஷயங்களுக்கு நீதிமன்றத்தை தான் நாடணும், சரியத்தை இது செல்லுபடியாகுது. இதுதானே பொது சிவில் சட்டம்னு சொல்கிறாங்க. அப்போ பொது சிவில் சட்டத்தை நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, கட்டாயப்பதிவு திருமண சட்டம்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்துட்டாங்க இல்லையா?
மறைமுகமாக
கொண்டு வந்துட்டு இன்னைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் 18 வயசுக்கு கம்மி, ஒரு நாள் கம்மியாக இருந்தாலும் சரி அந்த திருமணம் ரத்து செய்கிறாங்களா இல்லையா? அதை மீறி இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெண்ணு இப்போ திருமணம் ஆயிடுது. திருமணம் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ஆவணங்களை எடுத்து போய் பத்திரப்பதிவில் கொடுக்குறாங்க. அந்த பத்திரப்பதிவு பார்த்து அவர் ஓகே பண்ணாதான் அந்த திருமணம் செல்லும். நீங்கள் வந்து குடும்பத்தார் பார்த்து, உற்றார் உறவினர் பார்த்து, நீங்கள் ஜமாத்தில் வச்சு பண்ணுற நிக்கா வந்து செல்லாது. அதை ஒரு நாதாரி உட்காந்துட்டு அவன் ஒரு 1000 2000 அவனுக்கு காசு கொடுக்கலன்னு சொன்னா அவன் இது ரத்து, இது வந்து சரியில்லைன்னு சொன்னா முடிஞ்சு, சரியில்லைன்னா. இது எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இது திமுக கொண்டு வந்தது. திமுக கொண்டு வந்து இந்த நடைமுறையில் இருக்கு. இந்த திமுக
பெரும்பாலான ஃபாலோ பண்றது இல்ல.
இல்லை, ஃபாலோ பண்றது இல்லை. எப்படி ஃபாலோ பண்ணாம இருக்காங்க? ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்காங்க. ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. பத்திரிகை இப்போ எப்படின்னு சொன்னா, அவன் கல்யாணம் பண்ணிட்டு சவுதிக்கு போனோம், அவன் வந்து திருமணத்தை வந்து பதிவு பண்ணாதான் பாஸ்போர்ட்டே கிடைக்கும். கணவன் மனைவியோட
வெளிநாட்டுக்கு வேலைக்கு தேவையான.
அப்போ அவன் என்ன பண்றாங்க, அதை போய் கொடுக்க தானே செய்யறான். அப்போ கொடுக்கும்போது என்ன இந்த ஆவணம் சரியில்லை, இந்த ஆவணம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்றான். அப்போ ஒரு அமௌண்ட் பத்திரப்பதிவாளருக்கு கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் திமுக ஏற்படுத்தியது தானே. அப்போ பொது சிவில் சட்டம் என்ன, திருமணம், விவாகரத்து, வக்ஃபு, வாரிசுரிமை, இது 4 தான். இது 4ல முக்கியமான 4 விஷயத்தை திமுக கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த மயிருக்கு நீ வந்து பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறேன்னு கேட்கிறேன் நான்.
பாஜக கொண்டு வர்றதுக்கு முன்னாடி திமுக
கொண்டு வந்துச்சு, 2006 கொண்டு வந்தது. அப்போ இதை பற்றி நம்ம பேசினா நம்மள ஏதோ பாஜக இப்போ பி டீம்ன்ற மாதிரி நம்மளை பேசுறானுங்க. இது திமுக முட்டு கொடுக்கக்கூடிய முஸ்லீம் லீக் தலைவர்களுக்கு தெரியாதா? இது தெரியும். அல்லது தமுமுகவுக்கு தெரியாதா? தெரியும். ஜவஹர்லாலுக்கு தெரியாதா? தெரியும். உலமா சபை வந்து முட்டி போட்டுக்கிட்டு போய் இது திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்றீங்களா? அவங்களுக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சு இருந்துட்டா அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை அவங்களுக்கு. அவங்க பாஜக பாஜகன்னு சொல்லிட்டு திமுக என்ன சொல்றது, திமுக வரலன்னா பாஜக வந்துடும், திமுக வரலன்னா பாஜக வந்துடும், வந்து தொடங்கிட்டோமடா, ஏன் இப்படி இது பண்ணி நீங்க சரிய சட்டத்தினுடைய முக்கிய சரத்துகளே திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தை யாரும் வாய் திறக்கிறது இல்லை.
அதை பத்தி எந்த தலைவரும்
நான் தான் வந்து சோசியல் மீடியால இதை பத்தி பேசிட்டு இருக்கேன். அதை பத்தி கூட யாரும் கண்டுக்கிறது இல்லை. புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன், அதை தொடர்ந்து தான் இப்ப இந்த விஷயமும். ஒரு பக்கம் நீங்க முஸ்லீம்களுக்கு ஆதரவு, சரி நீதிமன்றமே சொல்லிச்சு தாடி வைக்கலாம்னு சொல்லி, திமுகவுக்கு எங்க எரியுதுன்னு கேட்கிறேன்.
இல்ல தாடி வைப்பதனால் என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க.
அதான் சொல்றேன், திமுகவுக்கு ஏன் பிரச்சனை, ஏன் எரியுதுன்றாங்க. அப்ப பாஜக விட திமுகவுக்கு முஸ்லீம்களை கண்டா பிடிக்கல, இப்படிதான் நீங்க பார்க்கணும். புரியுதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா
RSS விட கொடியவர்கள் திமுகவா?
என்னுடைய பார்வையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா திமுக வந்து ஒரு துரோக கட்சிங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது முஸ்லிம்களை பத்தி பேசும், முஸ்லிம்களுக்கு ஆதரவாக செயல்படும். அதை வச்சு முஸ்லீம்களும் என்ன பண்ணுவாங்க, பெருவாரியான வாக்குகளை செலுத்துவாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடனே இஸ்லாத்துக்கும் இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கைக்கும் எதிராக செயல்படக்கூடியதான் திமுக. RSS என்ன செயல்படுதோ அதை வந்து திமுக வந்து நடைமுறைப்படுத்தும். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இல்லை. இந்த விஷயங்களை தெளிவா உள்வாங்காத நாதாரிங்க நம்மளை குறை சொல்றாங்க. இந்த விஷயங்களை தெளிவா உள்வாங்கணும். ஏண்டா பொது சிவில் சட்டம் பிஜேபி கொண்டு வரணும், RSS உடைய அஜெண்டா, அதை கொண்டு வரக்கூடாதுன்றது இஸ்லாமியர்களுடைய இது, அதுக்காக தான் போராடிட்டு வராங்க.
அதை பத்தி tada rahim பேசினா tada rahim சங்கிங்கிறாங்க,
சங்கியா பி டீம் விடுவாங்க.
ஆமா, அது கேள்விப்பட்டேன். ஏதோ RSSல இருந்து உங்களுக்கு மாதம் மாதம் பணம்லாம் வருதுங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க.
ஆமா, அதை பாத்தீங்களா? அந்த கார் புதுசா நின்று அந்த கார்லாம் அவங்க தான் வாங்கி கொடுத்தது. இல்லை சொல்றேன் நானு. அப்போ ஒருத்தர் வந்து எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் போலீஸ்காரனா இருக்காங்கன்னா 100 பேரும் விரும்புறது இல்லை தாடி வைக்கிறதுக்கு. அதிகாரி சொல்றதுக்கு முன்னாடி அவனும் வட்ட வலிச்சுட்டு போறான். இருக்கா இல்லைங்களா?
விருப்பப்பட்டவங்க வைக்கிறாங்க.
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா போலீஸ்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நான் பார்த்ததுலையும் நாம வந்து போலீஸாக இருக்கோம், நம்மளை வந்து யாரும் ஒரு சின்ன சந்தேகம் கூட கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்காக நிறைய முஸ்லீம்களே பலியிடுறான்.
இப்போ இன்டெலிஜென்ஸ்லேயே நிறைய பேர் இருக்காங்க உளவுத்துறையில் முஸ்லீம்கள். அவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இருக்கக்கூடிய நபர்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் சொல்கிறேன், இன்டெலிஜென்ஸில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அவங்க வந்து என்ன இந்த மாதிரி வந்து இப்போ ரஹீம் இதை பண்ணுறா அதை பண்ணுறா ஏதாவது எழுத்து ரிப்போர்ட் எழுதிட்டே இருக்குது என்னை பற்றி.
தமிழ்நாட்டில் சொல்றீங்க,
இது போல் அங்கங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் இளைஞர்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம், சின்ன விஷயம் ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லையோ ஏதோ ஒரு தவறான இது பண்ணால் உடனே தலைமைக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு முஸ்லீமே எழுதுறாங்க,
அப்போ உண்மையா இருக்கும்,
உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கிட்டு போய் என்ன பண்ணுறது, சைபர் கிரைம் வந்து போலீஸ் வந்து வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணுறது. இது 200க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ஐஏ தகவல் கொடுக்குது, ஏடிஎஸ் ஆன்டி டெரரிஸ்ட் கோர்ட்டுக்கு தலை. இதெல்லாம் யார் செய்கிறாங்கன்னா முஸ்லீம் இன்டெலிஜென்ஸ் இருக்காங்க நிறைய பேர்.
இன்டெலிஜென்ஸ்
இவங்களுக்கு என்னன்னா, உண்மையில அப்படி ஒரு சம்பவம் நடக்கலாம் கூட இவங்களுக்கு என்னன்னா அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கு இல்லையா, நம்மள அதிகாரிகள் எதுவும் தப்பா நினைச்சிக்க கூடாது, ஆனால் நம்ம ஏதாவது தகவல் கொடுத்துட்டே இருப்போம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டே இருக்கானுங்க. அதை சில அதிகாரிகளை உபயோகம் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னு சொன்னா இது பொய்யா இருக்காது, கொடுத்தது முஸ்லீம் இல்லையா,
உண்மையா இருக்கும், அப்படிங்கிற மாதிரி.
உண்மையா இருக்கும். இப்போ சமீபத்தில் போலீஸ் பகுதியிலையும் ஜெயிலில் வச்சு அடிச்சிருக்காங்க. அடிச்சது யாருன்னா ஒரு டெப்டி ஜெயிலர்னு சொல்லக்கூடிய துணை ஜெயிலர் தான், டெப்டி ஜெயிலர்னு சொல்லுவாங்க, டெப்டி ஜெயிலர்.
கண்காணிப்பாளர்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் சையத் சாஜித் அவர் பேர். அவர் தான் வந்து வீம்புக்காக போய் சண்டை போடுறாரு, அடிக்கிறாரு. அப்போ என்ன, ஆமாம், பக்ருதீன் என்ன காரணம் சொன்னால், வெளியே போனால் ஒரு முஸ்லீம் அடிக்கிறதுன்னா சும்மா அடிச்சிக்க மாட்டாங்க, புரியுதுங்களா?
ஒரு அக்யூஸ்ட் கிட்ட.
அப்போ எப்படி வந்து இவங்க வந்து காய் நகர்த்துறாங்கன்னு சொன்னால், இந்த அரசு மற்றும் அரசை சார்ந்த முஸ்லீம் அரசு ஊழியர்களை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, அது இஸ்லாத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ எப்படி பாபர் மசூதி தீர்ப்பு ஒரு முஸ்லீம் வச்சு தானே கொடுத்தாங்க, ஸோ கொடுத்தாங்களா இல்லையா? இது நம்ம பல விஷயங்கள் சொல்லுவாங்க. தொல்லியல் துறை ஆராய்ச்சி யார் ஒரு முஸ்லீம் வச்சு தானே கொடுத்தாங்க, கொடுத்தாங்களா இல்லையா?
கொடுத்தாங்க தான்.
அதே மாதிரி தான் இப்போ நடக்குது. அதுலேயும் ஒரு சிலர் ஏதோ ஒரு இரையச்சம் உள்ள ஒரு நபர் வந்து நீதிமன்றம் மூலியமா நான் என்னுடைய மார்க்க அடிப்படையில் நான் தாடி வைக்கிறேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிட்டு வந்தா, திமுக போன்ற கட்சிகளே அதை கடுமையாக எதிர்க்குது. அதை வந்து தன்னுடைய அரசே வந்து மேல்முறையீடு செய்யறதெல்லாம்
இப்ப அதான் சார், இப்ப அந்த இடத்துல வந்து நமக்கு இன்னொரு கேள்வி வருது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் இடைநீக்கம் செய்யப்பட்டவர் டிஜிபி சைலேந்திர பாபு டிஜிபியா இருக்கிறப்ப பணி நீக்கமே செய்யப்படுறாரு. இப்ப டிஜிபி வந்து எப்படி இருந்தாலுமே வந்து ஹோம் செக்ரட்டரியுடைய ஆலோசனை இல்லாம அந்த முடிவு எடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயம் நிச்சயம்.
அப்போ வந்து இந்த காவலர், அதாவது இடைநீக்க பணி நீக்கமே செய்யப்படுற அளவுக்கு காவலர் மேல ஏதாவது தவறு இருக்காங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அவர் செஞ்ச ஒரே தவறு தாடி வச்சுட்டு நான் வேலைக்கு போவேன்னு சொன்னேன், வேற என்ன இருக்குது?
ம் ம்
அதை நீதிமன்றமே வச்சுட்டு போகலாம் அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்கு. ஏன்னா சீக்கியர்கள் வைக்கிறாங்க, சீக்கியர்கள் இல்லை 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 சீக்கியர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து இராணுவத்தில் கூட அவங்க கேப்பு கூட இந்த கேப் போடுறது இல்லை, அவங்க போலீஸ் கேப் போடுறது இல்லை இல்லையா, அவங்க டர்பன் தான் கட்டிகிட்டு இருக்காங்க.
ம் ஆமா, இப்ப இந்துக்களுமே பொட்டு வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ம் ஆமா ஆமா ஆமா, டர்பன் தான்.
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற சமூகத்தவர்கள் அவங்கவுங்க அடையாளத்தோடு தான் போகிறாங்க.
ம்
இவ்வளோ ஏன் சொல்றீங்கன்னா, இந்த வெளியும் போலீஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ் ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ்ஸில் வந்து 1 2 3 பட்டன் இருக்கும்.
ம் ம்
1 2 3, புரியுதுங்களா?
ம்.
இது என்னன்னா சிலுவை.
ம்.
இது ஆங்கிலேயர்
என்ன புதுசா சொல்றீங்க?
நீங்க செக் பண்ணி பாருங்க சார்.
ஆ, சரி சொல்லுங்க.
அதுக்கு மேல இருக்காது.
ஆ.
அந்த பட்டன் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல இருக்காது.
ம்.
பாக்கெட்ல, இங்க பாக்கெட்ல
அது சிலுவை.
சிலுவை. இது யார் கொண்டு வந்தது?
ம்.
ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆளும் பொழுது கொண்டு வந்த யூனிஃபார்முடைய மெத்தடு தான் இன்ன வரையிலும் ஃபாலோ பண்ணப்படுது.
ம். ம்.
அப்போ யூனிஃபார்ம் டியூட்டிலே இப்படியெல்லாம் மத விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டு இருக்கு, இல்லாம இல்லை.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரணமான ஒரு தாடி எல்லாரும் விரும்பல.
ம்.
அதான் சொன்னேன்னா, நிறைய முஸ்லீம்கள் வந்து இப்போ நானே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் அதிகாரி ஒரு ஸ்டேஷனுக்கு வந்தாருன்னு சொன்னால், இன்ஸ்பெக்டராக வராருன்னு வச்சுக்கலாம், நான் கொஞ்சம் பயப்படுவேன்.
ம். ம்.
ஏன் பயப்படுறேன்னா, இந்த ஆள் பாட்டுக்கு எடக்கு முடக்கா நடந்துக்குது முஸ்லீம்கள் கிட்டே.
நமக்கே ஆப்போசிட்டா.
ஆமாம், ஆப்போசிட்டாக நடந்துக்குது.
ம்.
இதே ஒரு வன்னியர் வந்தாலோ அல்லது தேவர் வந்தாலோ அல்லது ஒரு நாடார் வந்தாலோ நம்ம அவங்கள ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
சில விஷயங்களை நம்ம சொல்கிற விஷயங்களை அவங்க உள்வாங்கிட்டு ஓரளவுக்கு அதை தீர்த்தாச்சு வைக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்தாங்கன்னா எதையும் தீர்த்து வைக்கிறலாம்.
ம்.
எடக்கு முடக்கா பண்ணி அப்படியே மீறி நம்ம எதுனா சண்டை போட்டுனா ரிப்போர்ட்டை அடிச்சு விட்டுறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து முஸ்லீம் அதிகாரிகளே செய்கிறாங்க.
ம். ம்.
அப்போது எந்த முஸ்லீம் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் வேணும், அரசு வேலைவாய்ப்புகள் பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோமோ அவங்களே நமக்கு எதிராக இருக்காங்க பெரும்பாலான இடங்கள்ல.
ம். ம். ம்.
அதுலேயே ஒரு சிலர் இப்படி வந்து நபர் வந்து நீதிமன்றம் மூலியமா அவருக்கு உண்டான உரிமையை அவர் பெற்று இருக்காருன்னா திமுக அரசுக்கு ஏன் வந்து எங்கே எரியுது போச்சு எரியுதா அப்படின்னு கேட்க தோணுது.
ம். ம். இப்போ நிறைய விமர்சனங்கள் வந்து திமுக பாஜக வந்து இரட்டை வேடம் பண்றாங்க, பாஜகவும் திமுக மறைமுக கூட்டணி, மறைமுகமா குடும்பமா வாழ்றாங்கிற விமர்சனங்கள்லாம் இருக்கிறப்ப இந்த தீர்ப்பு, அதாவது ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான தீர்ப்பாக தான் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப பாஜக திமுக உடைய கூட்டணி என்ன அளவுக்கு வலுவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பாஜக என்ன செயல்படுத்தணும்னு நினைக்கிறதோ அது திமுக செயல்படுத்துது.
ம்.
அவங்க படுத்தணும்னு நினைக்கிறதே இவங்க படுத்திட்டாங்க.
ம்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ம்.
வேற என்ன இல்லை, இது ரெண்டும் நேர்கோட்டில் வந்து பயணிக்கிறாங்க பாஜக திமுக.
ம்.
இது புரியாம தான் அங்கே வந்து மண்டிட்டு கிடக்குது இந்த சமுதாய தலைவர்கள்.
ம்.
இதுதான் எனக்கு கோவம் வந்து சில நேரங்களில் ஆத்திரமாக பேசிட்டா கூட இவர் வந்து எல்லாரும் உரிமையில பேசுகிறாரு, அப்படி பேசுகிறார், இப்படி பேசுகிறார், இவர் நான் யோகியமா அப்படின்னு சொல்லி கண்டதை வாரி இறைக்கிறாங்க நம்ம மேலே.
ம். ம். இப்போ அந்த காவலர் வந்து ஒரு வீடியோ போடுறாரு, அதாவது இடைநீக்கம் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறாரு, முதல்வர் மு க ஸ்டாலினுடைய கவனத்திற்கு போகணும்னு அந்த வீடியோ போடுறாரு. நான் வந்து இந்த மாதிரி தாடி வைக்க விரும்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போகுது, வைரல் ஆகுது. அது திரும்பி நீதிபதி விக்டோரியா தலைமையில வரப்ப நீதிபதியே தெளிவா சொல்றாங்க, எத்தனையோ காவலர்கள் ரீல்ஸ் போடுறாங்க, எத்தனையோ உயர் அதிகாரிகள் ரீல்ஸ் போடுறாங்க, சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க, அதை விட இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அப்பயுமே ஏன் நீதிபதியுடைய உத்தரவு மீறியுமே திமுக வந்து ரொம்ப ஆர்வமா இந்த வழக்குல செயல்படுறது ஏன்?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சரி அவர் தாடி வைக்கிறேன்னு விரும்புறாரு.
ம்.
இப்போ இன்டெலிஜென்ஸில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் தாடி வச்சு தான் சுற்றுறாங்க.
ம்.
நீங்கள் அவனை பார்த்தா போலீஸ் மாதிரியே தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு செக்ஷனுக்கு மாற்றி விட வேண்டியது. யூனிஃபார்ம் டியூட்டி மேபி உங்களால் யூனிஃபார்ம் டியூட்டி கொடுக்க முடியலன்னா இன்டெலிஜென்ஸில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம். அவங்க வந்து முஸ்லீம் மாரி இருக்காது. கியூ பிரான்ச்சு, எஸ்ஐயு, ஏடிஎஸ், இது மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை இன்டெலிஜென்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா யாருமே போலீஸ் மாரி இருக்க மாட்டாங்க. அது முஸ்லீம் இருக்கட்டும், நான் முஸ்லீம் இருக்கட்டும், தாடி கிடி வச்சுக்கிட்டு அவங்க ஒரு மாதிரியாக தான் இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க மக்கள்கிட்ட ஊடுருவி அந்த இது வந்து தகவல்களை எடுக்கிறதுக்காக அவங்க நியமிக்கப்பட்ட அதிக காவலர்கள் அவங்க எல்லாம் அப்படி தானே இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம், இவர் தாடி வைக்க விரும்புறார், இவர் அந்த மாதிரி ஒரு செக்ஷனுக்கு தள்ளிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு இல்லையா? அங்கே வந்து அப்படி அப்ஜெக்ஷன் இல்லை. யூனிஃபார்ம் போட்டு ஒருத்தர் தாடி வச்சாதான் உங்களுக்கு ஒரு விசித்திரமா வித்தியாசமா தெரியுது அப்படின்னு நான் நினைச்சீங்கன்னா கூட நீங்க எடுத்து அப்படி போடலாம் இல்லையா? நான் கேட்குறேன். அப்போ அதையும் கூட நீங்க போடாம நீ வந்து தாடி நாங்க வைக்க சொன்னா வைக்கணும், நீ தான் வச்சுட்டு வந்தோன்னா அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், மார்க்கம்னு சொன்னா அனுமதிக்க மாட்டோம். ஆனால் எங்களுக்கு காவல்துறைக்கு தேவை தாடி வைக்கணும்னு சொன்னால் அதை வைக்க சொல்லி நாங்கள் அனுமதி கொடுப்போம், வைக்கணும். அப்போ இது எந்த விதமான அட்ராசிட்டி? இது ஒரு தமிழக அரசுக்கு உடைய அதாவது தமிழக முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை, அந்த காவல்துறையிலே ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனைக்கு ஆளாகிறாங்க மற்ற உயர் அதிகாரிகள் என்பது, அப்போ முதல்வர் தான் இதுக்கு காரணம். இப்போ முதல்வர் ஏன் அமைதி காக்கிறார் இந்த விஷயத்தை?
இப்போ பொதுவாகவே வந்து ஒரு தீவிரவாதம், அதாவது ஒரு பயங்கரவாதம் நடக்குது அப்படின்னா முதல்ல வந்து இஸ்லாமிய தோற்றங்கள் தான் வருது. அதுலேயுமே குறிப்பா இந்த தாடிங்கிறது தான் ஒரு அடையாளமா இருக்கு. ஒரு தீவிரவாதத்தை போதித்திருங்கிற ஒரு அச்சம் இருக்குமா தாடி வைப்பதனால்?
இல்லை, தாடி வைக்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஒரு அச்சம் வருதுன்னு சொன்னா
இல்ல, இது எந்த திசையில கொண்டு போக நினைக்கிறாங்க?
இல்ல இல்ல, அப்படி ஒரு அச்சம் திமுக நினைக்குதுன்னு சொன்னா அப்போ நீங்க முஸ்லீம்களை எந்த பார்வையில் எந்த கண்ணோட்டத்தில் நீங்க பாக்குறீங்க? அப்போ நீங்க இல்ல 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 எந்த பார்வையில் நீங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய முஸ்லீம் பிரதிநிதிகளை அதை வந்து நீங்க எப்படி கொண்டு போறீங்க?
இல்ல சார், அந்த கேள்விகள்
அதனால தான் வந்து நீங்க என்ன பண்றீங்க, பவுடர் வியாபாரம் பண்றவன், ஹவாலா பிசினஸ் பண்றவன், கஞ்சா வியாபாரி, இது போன்ற பெயர் தாங்கி முஸ்லீம்களை நீங்க உங்க கட்சியில பொறுப்பு கொடுத்து அவங்களுக்கு என்ன பண்றீங்க, பெரிய ஆளாக்குறீங்க. இருக்கா இல்லைங்களா? இப்போ இதுதான் நான் எதிர்க்கிறேன் தொடர்ந்து. நீ என்னடா என் சமூகத்து பிரதிநிதி நீ தேர்ந்தெடுக்கணும், அது என் சமூகம் தேர்ந்தெடுக்கணும், நீ தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஆனால் திமுக யாரை நினைக்குதோ அவரை தான் வந்து இந்த சமூகத்துக்கு உண்டான தலைவராக பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படின் போது அப்போ அவன் எப்படிப்பட்ட ஆளை தேர்ந்தெடுப்பான் திமுகன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இல்லை, ஏன்னா இந்த வழக்குல தொடர்ந்து வந்து நிறைய சந்தேகங்கள் வருது. நான் தாடி வைக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும், எதனால திமுக வந்து மேல்முறையீடு போறாங்க, இந்த மாதிரி ஒரு 360 டிகிரியில வந்து கேள்விகள் வந்துகிட்டே இருக்குல்ல, அது இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தீர்வே வந்து திமுக வந்து அதை சர்வசாதாரணமாக செய்யுங்க இது போன்ற விஷயங்கள்.
ஏன்னா சார், இப்போ நான் சமீபத்தில் வந்து ஒரு செகண்ட் கேட்டகரி ஒரு ஆஃபீஸரை வந்து நாங்கள் பார்க்குறோம். அதாவது எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் நல்லாவே தெரியுது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு ட்ரைனிங் பீரியடுக்காக வந்திருக்காங்க. அதாவது டிராஃபிக்ல கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ட்ரைனிங் பீரியடுக்கு வந்திருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்டருக்கு லெவல் கேட்டகரியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு சிங்கர் நான் பார்க்குறேன், கேஎம்சி கிட்டேயே டர்பன் போட்டிருக்காரு. அவரே இவ்வளோ தூரம் தாடி வச்சிருக்காரு.
இப்ப அவர் மேல வராத அச்சம் ஏன் இஸ்லாமியர்கள் மேல வருதுங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இஸ்லாமியர்களுடைய அந்த பண்பாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது. இது பாஜக நினைக்குது, திமுக செயல்முறைப்படுத்தி. இப்படிதான் நீங்க பார்க்கணும், வேற எதுவும் பார்க்க முடியாது. பெருசா எதுவும் பார்க்க முடியாது.
இப்ப பாஜகவுடைய ஆதரவு தவிர வேற எந்த காரணம் இல்லைங்கிறீங்க நீங்க.
பாஜக திமுகவினுடைய மறுபக்கங்க.
ம்.
திமுக பாஜகவினுடைய மறுபக்கம் திமுகங்க.
ம்.
பாஜகவினுடைய மறுபக்கம் திமுக. இது தெரியாம தான் நிறைய பேர் வந்து பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் அப்படின் போது தான் ஒரு கட்டத்தில் நமக்கு வரட்டுனா போற மயிர் அப்படின்ட்டு.
ம். ம்.
ஏன் அப்படி அவனை காட்டி காட்டி அதான் சொல்றேன், பொது சிவில் சட்டத்தினுடைய முக்கிய சரத்துகள்
ம். ம்.
திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது.
ம்.
எவ்வளோ பெரிய அநியாயம்
ம். ம்.
சொல்லுங்க. இது இது எந்த வகையில நியாயம்? இது ஏன் இஸ்லாமிய சமூகம் அமைதி காக்குது?
ம்.
இதே பாஜக கொண்டு வந்தால் மட்டும் வந்துருங்க போராட்டம் பண்ணணும் மக்கள் பண்றாங்களா?
ம்.
இது இப்போ வக்பு 2024 வக்பு திருத்த சட்டம் ஒன்று மத்திய அரசு கொண்டு வருது. அது திமுக எதிர்க்கிற மாதிரி காட்டியது, காட்டுதா இல்லையா?
ம். ம்.
ஆனால் உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, உள்ளுக்குள்ள எப்படின்னு சொன்னா அதை அமல்படுத்தி இருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ஆதரவுங்கிறீங்களா?
நான் இப்போ இங்கேயே எப்படின்னு சொன்னா, இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம். இல்லையே சார், நாடாளுமன்றத்திலே எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே.
ஆனால் இங்கே சிஇஓ போட்டிருக்காங்க. சிஇஓ வந்து ஒரு தர்காவில் வந்து சந்தனக்கூடு நடக்குது.
ம்.
அதுக்கு வந்து என்ன பண்ணுறாரு சிஇஓ வந்து என்ன பண்ண வக்ஃபு சேர்மன் கிட்ட சைன் வாங்கி சிஇஓ வந்து உத்தரவு பண்ணணும்.
ம். ம்.
ஆனால் சிஇஓ என்ன பண்ணுறாருன்னா அதை வந்து கலெக்டருக்கு அனுப்புறாரு.
ம்.
கலெக்டர் இருக்கவன் என்ன பண்ணுறான்னா அங்கே இருக்கக்கூடிய 5 பேர் குழு போடணும் அந்த சந்தன குழு நடத்துறதுக்கு.
ம். ம்.
அதில் 3 பேர் முஸ்லீம், 2 பேர் இந்து.
ம்.
இதுதானே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கா.
ம்.
நீ நடைமுறையே படுத்துறீங்க திமுக.
ம்.
இதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை.
நடைமுறையில இப்ப இருக்கா?
இப்போ பண்றாங்க.
ஏன் அதுதான் இப்ப அந்த இஸ்லாமிய கூட்டணி கட்சிகள் கூட தெரியாதா அது?
ஏங்க தெரிஞ்சா யாருங்க பேசுவான்?
ம்.
எல்லாரும் ஒன்று ஒன்று அதான் சொல்றேன், எல்லா ஹவாலா வியாபாரம் பண்ணுறவனும் இது பவுடர் வியாபாரம் பண்ணுவோம் தான் முஸ்லீம் தலைவர்கள்லாம் இன்னைக்கு அங்கே அந்த அரசியலில் அப்படியே அண்டிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன பண்றாங்க அப்படியே அந்த உலமா எல்லாரையும் தான் சொல்றேன் நான்.
அது யார சொல்றீங்க சொல்லிடலாமே அந்த பவுடர்.
எவன் வியாபாரம் பண்ணாமல் உட்காந்துருக்கான், கோல்டு கடத்துறதும் ஹவாலா பிஸ்னஸ் பண்ணுறதும், இது நாளைக்கு கேட்பானுங்க 4 பேர் கீழே வந்துட்டு உனக்கே வயிறு எரியுது.
ம். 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 ம்.
வயிறு எரியுது இல்லை, நீ செஞ்சா தொழில் செஞ்சுட்டு போ. நீ கஞ்சா கடத்துறியா பவுடர் கடத்தியா உன்னோட, நீ ஒரு சமூக பிரதிநிதியாக இருந்துட்டு ஹவாலா பிஸ்னஸ் பண்ணாத,
ம். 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 ம்.
புரியுதுங்களா? நீ சமூக பிரதிநிதியாக இருந்து கோல்டு கடத்துகிற வேலையை பண்ணாத.
ம். ம்.
இதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ ரஹீம் இருக்கான், ரஹீம் வந்து எந்த வியாபாரம் பண்ணாலும் அவனாச்சு, நீ சட்டமாச்சு, அது வழக்காச்சு, அது வேற விஷயம்.
ம். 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 ம்.
என்ன சொல்றீங்க?
ம்.
ஆனால் ரஹீம் ஒரு சமூக பிரதிநிதியாக இருந்துக்கிட்டு இது போன்ற செயல்களை செஞ்சான்னு சொன்னால் அது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு தான் கெட்ட பேர்.
ம். ம்.
நீ RSS BJP நக்கல் அடிக்கிறானுங்களே, கேலி பண்ணுறானுங்களா இல்லையா?
ம்.
நீ இதில் தங்கம் கடத்துவ, அதில் தங்கம் கடத்துவ சொல்கிறானுங்களா இல்லையா சோசியல் மீடியாவில்?
இப்போ ம்.
அப்போ இந்த தலைவர்கள் வந்து இந்த சமூகம் வந்து இந்த அளவுக்கு வந்து கேவலப்படுத்துறாங்களேன்னு எவனா பேச தைரியம் இருக்கா?
பேசுறாங்க, பேசிட்டு ம். ம்.
நான் பேசுகிறேன்.
ம்.
ஏன் பேசுகிறேன்னா நான் ஒழுக்கமாக இருக்கேன், நான் பேசுகிறேன்.
ம்.
ஆனால் நீங்கள் ஒழுக்கம் தவறி இருக்கீங்க, அரசியல்வாதிகளுக்கு அண்டி பிழைக்கிறீங்க.
ம்.
ம்.
அரசியல்வாதிகளுக்கு அண்டி பழிச்சிங்கன்னு சொன்னால் உங்களால் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது சமூகத்துக்கு.
ம். ம். இப்போ காவல்துறையில வந்து நிறைய உயர் அதிகாரிகள் வரைக்கும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் தோன்றாத எண்ணம் இவருக்கு தோன்றிருக்குல்ல, இந்த காவலருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை தான் சொல்கிறேன்.
ம்.
100க்கு பெரும்பாலான போலீஸ்காரங்க அப்படிதான் இருக்காங்க. அரசு அந்த காவல்துறை நம்ம போயிட்டோம், நம்ம
இல்ல சார், இப்ப ஆர்டரு வந்து மேல்முறையீடு போடலைனாலும் சரி, நீதிமன்றத்துல வந்து தாடி வைக்கலாம்னு சொல்லி ஆர்டர் போட்டாலும் எல்லா இஸ்லாமிய காவலரும் வைக்க போறது இல்லைல்ல.
அவங்க எல்லாம் வைக்க போகிறது இல்லை.
ம்.
ஆனால் தமிழக அரசு ஏன் இந்த அளவுக்கு கடுமையை காட்டுதுன்னு சொன்னால், இன்னைக்கு இவருக்கு ஓகே பண்ணிட்டா நாளைக்கு எல்லாரும் பண்ணணும்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்றது தான் பார்க்குது.
ம். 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 ம்.
அப்படிதான் பார்க்குறாங்கன்னா அவனே ஒன்றே ஆக போகிறது இல்லை.
அதுதான், அது என்ன ஆகும் அந்த ரிசல்ட் தான்.
தாடி என்ன இருக்குது?
இயல்பான வாழ்க்கை தானே போகும்.
இப்போ நீங்கள் தாடி வச்சிருக்கீங்க, என்ன ஆகிட போகுது?
ம்.
நான் தாடி வச்சிருக்கேன், என்ன ஆகிட போகுது?
அதையும் தாண்டி என்ன அச்சம்னா ஒரு கேள்வி வருது. அதையும் தாண்டி என்ன அச்சங்கிற ஒரு கேள்வி வருது.
அந்த பண்பாட்டு கலாச்சாரம் பேணப்படக்கூடாது முஸ்லீம்கள். பாஜக நினைக்குது, திமுக செயல்முறைப்படுத்த பார்க்குது, வேற ஒன்றும் இல்லை.
சரி சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.